ஹலோ எவ்ரிவன், நம்ம எல்லா டைப் ஆஃப் பிரியாணி ட்ரை பண்ணியிருப்போம். மில்லட்ஸ் வச்சு பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? நானும் வந்து மில்லட்ஸ் பிரியாணி வந்து அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாமல் ரொம்ப நாள் இருந்தேன். பட் ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. சரி, அந்த ரெசிபி அவங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ கேப்சர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி மட்டன் வச்சு தான் மில்லட்ஸ் பிரியாணி செய்ய போகிறேன். மட்டனை நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் வந்து மட்டன் தேவையான தண்ணி கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நாலு விசில் விட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நான் வந்து இன்றைக்கி சாம ரைஸில் தான் வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். நீங்கள் எந்த விதமான மில்லட்ஸ் கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி. அது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். பிரியாணி செய்கிறதுக்கு நல்ல ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். பட் விசில் எதுவும் விடாமல் அப்படியே தம் போட்டு செய்கிறதுக்கு. பாத்திரம் சூடானோடனே நெய்யும் எண்ணெயும் ஆட் பண்ணிவிட்டு பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணுறேன். நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கடற்பாசி இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா இந்த நெய்லேயே ரெண்டு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து முந்திரியும் நாலு பச்சை மிளகாவும் போடுறேன். அது காரத்துக்கு வந்து பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது ஆஸ் யூஷுவல் பிரியாணிக்கு எப்படி செய்வோமோ அது எல்லாமே தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். தக்காளி ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. புளிப்பு அதிகமாக இருந்தால் தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். நீங்கள் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே தக்காளி போட வேண்டாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு வதக்கிக்கணும். உப்பு போட்டு வதங்கினதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட் பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டு தக்காளி வெங்காயத்தோடு வதக்கி எடுத்துக்கோங்க. கைப்பொடி அளவு புதினா, கொத்தமல்லி நல்லா ஒரு கை நிறையா எடுத்து அதோடையும் நல்லா வதக்கி வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு நிறைய தயிர் எடுத்து ஆட் பண்ணுறேன். தயிர் நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ண நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு ரைஸ் கிடைக்கும். அதனால் நான் எப்போ பிரியாணி செஞ்சாலுமே தயிர் கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணுவேன். வீட்டிலேயே செஞ்ச தயிர் எடுத்து ஒரு கப் ஆட் பண்ணிட்டேன். வேக வச்சு வச்சுருந்த மட்டனையும் அந்த மசாலாவோடு நல்லா வதக்கிறதுக்காக மட்டனை எடுத்து ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா தான் ஆட் பண்ண போகிறேன். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதும் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதுக்கான ரெசிபியும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே நான் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி தான் சேர்ப்பேன். அப்போ தான் அதோட ஸ்மெல்லு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மசாலாவும் போட்டு நல்லா அந்த மட்டன் அந்த வெங்காய தக்காளியோட வதக்கி விட்டுட்டு நான் ஒரு கப் ரைஸ் எடுத்திருந்ததுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை தான் வந்து தண்ணி வைக்க போகிறேன். அந்த சாம ரைஸையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வச்சா ரைஸ் குழஞ்சிரும். அதனால் நான் மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு கப்பும் அரை கப்பு வந்து நார்மல் வாட்டரும் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட ஒன்றரை கப்பு வந்து மட்டன் வேக வச்ச தண்ணியுமே இருந்ததுன்னா அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு பாத்திரத்தை மூடி வச்சிட வேண்டியதான். அதுக்கு மேலே ஒரு நல்ல வெயிட்டாக பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சோ அப்படி இல்லாட்டினா நீங்கள் குத்துற உரல் வச்சுருப்பீங்க இல்லையா, அதுவோ எடுத்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கேஸ் எதுவும் வெளியில் போகாது. அந்த ஆவி வெளியில் போகாமல் இருந்தால் தான் தம் போடுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இந்த கல்லே கரெக்டாக இருக்கனால நான் இதையே போட்டு தம் போட்டு வச்சுட்டேன். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா பிரியாணி அப்படியே உதிரி உதிரியாக ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருந்தது. நீங்கள் நிறைய ரைஸில் ட்ரை பண்ணியிருப்பீங்க, இந்த ரைஸில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம மில்லட்ஸில் செய்கிறது ஹெல்த்தியும் கூட. நம்ம பிரியாணி சாப்பிட்டா நிறைய கலோரிஸ் ஆகுமா அப்படின்னு பயப்பட தேவையில்லை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லி என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஆனியன் ரைத்தாவும் எக் பாயில் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சமாக மட்டன் செஞ்சுருந்தேன். மட்டன் வந்து பெப்பர் மாதிரி போட்டு பெப்பர் ஃப்ரை மாதிரி அதுவும் வச்சு இன்றைக்கி லஞ்சை நல்லா திருப்தியாக டேஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டான ரெசிபியோட டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியோட பார்க்குறேன். அது வரைக்கும் ஸ்டே கனெக்டட். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.